மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இந்த வாரம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உற்பத்தி சார்ந்த உங்களுக்கு நல்லாவே இருக்குது. குறிப்பாக நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அது இல்லாமல் நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கு அது வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. முயற்சிக்குரிய சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் லேட்டானா கூட கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு, யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உண்டு. எதிர்பார் வேலை நிமித்தமாக எதிர்பாராத ட்ராவல் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்லை. அதுக்கு வேலை இல்லாமல் இல்லை. உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகி ஃபியூச்சரில் அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க சந்தர்ப்பம் இருந்தால் சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு அல்லது நீங்கள் லேண்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் கூட நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, race, lottery, online business, trading, mutual fund இதெல்லாமே நார்மலாக இந்த வாரம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, புதன் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் நல்ல நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய ஆசைகள் அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இறை அருளால் உங்களுக்கு நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸுமே இந்த வாரம் உங்களுக்கு நார்மலாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பெரிய லெவலில் வேலையில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கலனா கூட உங்களுக்கான ரெகக்னைஸ் இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் துர்க்கையும் முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.